தலைவனுக்கு அதிகாரம் என்றால் என்ன என்பது தெரிந்திருந்தது. காரணம், அவன் ஒரு கட்டளை கொடுத்தால் அவனுக்கு கீழே இருக்கிற படைவீரன் அதை செய்வான். போ என்றால் போவான், இதை செய் என்றால் செய்வான். காரணம், அவன் இவனுடைய தலைமைக்கு கட்டுப்பட்டவன். அதுபோல நோய்களெல்லாம் இயேசுவுக்கு கட்டுப்பட்டவை. அவை இயேசுவின் ஒற்றை வார்த்தைக்கு கீழ்ப்படியும் எனும் அசைக்க முடியாத விசுவாசம் அவனுக்கு இருந்தது. வார்த்தைகளால் உலகை படைத்த இறைவன், வார்த்தையின் மனித வடிவமான இறைவன் ஒரு வார்த்தை சொன்னால் எதுவும் நடக்கும் என நம்புவது விசுவாசத்தின் அழகான வெளிப்பாடு. இயேசு அவனை மனமாற பாராட்டுகிறார். யாரிடமும் இல்லாத விசுவாசம் அவனிடம் இருக்கிறது என வெளிப்படையாக பாராட்டுகிறார். இதன் மூலம் மற்றவர்களுடைய விசுவாச குறைவையும் இயேசு சுட்டிக்காட்டுகிறார். கூடவே மீட்பு என்பது இஸ்ரேல் மக்களுக்கு மட்டுமானது அல்ல. கிழக்கிலும் மேற்கிலும் எல்லா தேசங்களிலும் இருந்தும் மக்கள் விண்ணரசில் நுழைவார்கள் என தனது மீட்பின் திட்டத்தையும் முன்மொழிகிறார். இயேசுவின் சிலுவை மரணத்தின் மூலம் அது சர்வதேச மீட்பின் அனுமதியாக மாறியது.